வணக்கம். இன்றைக்கி நம்ம சீடைக்காய் ரெடி பண்ணுவோம். பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். எள் அதை லைட்டாக கொஞ்சம் வறுத்துக்கிடுவோம். வறுத்துட்டு இப்போ வந்து நம்ம வெல்லத்தை கரைஞ்சா போதும். பாகெல்லாம் ரொம்ப இதுக்கு பதமெல்லாம் தேவையில்லை, கரைஞ்சா போதும். கொஞ்சம் உப்பும் போட்டுக்கிடுவோம். போட்டுக்கிட்டு இது கரைஞ்சிருச்சு நல்லா எனக்கு. இது கரைஞ்சதுக்கப்புறம் அப்படியே எடுத்து ஊற்றிட வேண்டியதான். அந்த பச்சரிசி மாவில் ஊற்றி நல்லா கிண்டிட்டு நல்லா பிணைஞ்சிக்கிருவோம். பிணைஞ்சிட்டு உருண்டை உருட்டிக்கிற வேண்டியதான். இது புட்டு மாவு இல்லைன்னா இடியப்ப மாவு இது கரெக்டாக இருக்கும். எனக்கு இது ரெடி பண்ணி வரையில் சூப்பராக இருந்தது. இதே மாட்டை உருட்டிக்கங்க. எள் எவ்வளோவுக்கு வேணுமோ அவ்வளோவுக்கு போட்டுக்கோங்க. டேஸ்ட்டு செம்மையாக இருந்தது. இது வெடிக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எல்லாத்துலேயும் ஓட்டை போட்டுக்கோங்க. ஒவ்வொரு ஊக்க வச்சு ஒவ்வொரு ஓட்டை போட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு. நான் இதில் ஒவ்வொன்றா ஒன்று ஒன்றா எடுத்து போட்டு எல்லாத்தையும் சிம்மில் வச்சே பொரிச்சுக்கிறேன். எண்ணெயை மட்டும் நல்லா ஹையில் வச்சுக்கோங்க. ஹையில் வச்சு நல்லா சூடு ஏறினதுக்கப்புறம் சிம்மில் வச்சு பொரிச்சுக்கோங்க. அப்போ தான் உள்ளர எல்லாம் வேகும். இது ரெடி பண்ணி வரையில் சூப்பராக இருந்தது. எள்ளும் எவ்வளவுக்கு உங்களால் போட முடியுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. நல்லா இருந்தது. நன்றி, வணக்கம்.